ஜிஸ்மானியத்தான ட்ரீட்மெண்ட் என்ன தெரியுமா? டேப்லெட் போடுறது, ஊச போடுறது, பாம தேய்க்கிறது, ஜெல்ல போடுறது, இதெல்லாம் உடம்புக்கு கொடுக்கிற ட்ரீட்மெண்ட். ரூஹானியத்தான ட்ரீட்மெண்ட் என்ன தெரியுமா? இந்த ஓதி பார்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். இன்னைக்கு ஒரு கூட்டம் ஓதி பார்க்கறத நம்புற இல்ல, அதனால ஊசை ஏத்தி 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 டாக்டருக்கும் சோம்பரை ஆயிட்டு இவனுக்கும் சோம்பரை ஆயிட்டு கடைசி கட்டம் இவனோட உடம்பெல்லாம் பாழா போச்சு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஓதி பார்த்தாங்க, ஓதி பார்க்க சொன்னாங்க. மட்டுமல்லாது நான் அல்ல, ஓதி பார்க்கிறவங்கள்ட்ட போய் ஓதி பாருங்கோண்டாங்க. அல்லாமா அபுல் காசிமுல் குஷைரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, எனக்கு ஒரு புள்ள இருந்தா, எனக்கு ஒரு புள்ள, அந்த புள்ளைக்கு ரொம்ப நாளா சுகம் இல்ல. யார் சொல்றாங்க? அல்லாமா அபுல் காசிமுல் குஷைரி ரஹிமஹுல்லாஹ் அண்ணவங்க சொல்றாங்க, புள்ளைக்கு ரொம்ப நாளா சுகம் இல்ல, கடுமையான சுகம் இல்லாம இருக்கும்போது ஒரு நாள் நான் இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவுல கண்டேன். கனவுல கண்டதோட யா ரசூலல்லாஹ், என்ன புள்ள ரொம்ப நாளா சுகம் இல்லாம இருக்குது என்று சொன்னதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னாங்க, இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய ஷிஃபா சம்பந்தப்பட்ட மருந்து சம்பந்தப்பட்ட ஆயத்துகளை பத்தி கொஞ்சம் யோசிக்கலையா நீங்க? யாரு சொல்றாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷிஃபா சம்பந்தப்பட்ட ஆயத்துகள் குர்ஆன்ல இருக்குதே, அதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலையா நீங்க அன்னு கேட்டாங்க. உடனே எழும்பினாங்க அவங்க, அடே குர்ஆன்ல ஷிஃபா மருந்து சம்பந்தப்பட்ட குர்ஆன் ஆயத்தெல்லாம் இருக்குதே, அதை நான் இன்னும் யோசிக்கலையே, பாருங்க என்னென்ன ஆயத்து இருக்கிறது. வயஸ்ஃபி சுதூர கௌமின் முஃமினீன் வஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர் யஹ்ருஜு மின் புதூனிஹா ஷராபுன் முக்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ். ஷிஃபா ஷிஃபா. அடுத்த வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். நாலா வ இதா மரில்து வ ஹுவ யஷ்ஃபீன். அஞ்சா வ குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதன் வ ஷிஃபா. ஆறு ஆயத். இவர் சொல்றாரு, எழும்பி குர்ஆன்ல இந்த 6 ஆயத்தையும் எடுத்தேன், இது அவசரமாக நான் எழுதினேன், எழுதி அதை கரைச்சி என் புள்ளைக்கு நான் கொடுத்தேன். கொடுத்ததோட அல்லாமா குஷைரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, ஏண்ட புள்ள குணமாகிட்டேன்னு சொல்லல, நல்லா சொன்னாங்க பாருங்க, ஏண்ட புள்ள குணமாகிட்டேன்னு சொல்லல, குதிரைய ஒருத்தர் போக விடாம கழுத்தை கட்டி இறுக்கி வச்சுக்கிற, இறுக்கி வச்சா குதிரை எப்படி இருக்கும்? ஒட்டகம் எப்படி, ஒட்டகத்தை கட்டி வச்சா எப்படி இருக்கும்? அது இப்படி என்ன கொண்டு வெளியே போக முடியல. நான் இதை எழுதி என் புள்ளைக்கு குடிக்க கொடுத்தேன். குடிக்க கொடுத்ததுக்கு பின்னால கழுத்து கட்டப்பட்டிருந்த ஒரு ஒட்டகம் எப்படி உட்டா துள்ளி ஓடுமோ, புள்ளைக்கு கரைச்சி கொடுத்ததோட அந்த மாதிரி ஓடிச்சு என் புள்ளேண்டா. இந்த புள்ளைய வச்சுட்டு ஊச போட்டு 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 டேப்லெட்டை போட்டு போட்டு இருந்தா அந்த புள்ளையும் பாலாகி நாமளும் பாலாகி வாழ்க்கையும் பாலா போயிருது. அதனால நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இலாஹியத்தான ட்ரீட்மெண்ட், அதாவது ரூஹானியத்தான ட்ரீட்மெண்ட் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலகத்துல காட்டி தான் தந்திருக்கிறார். மட்டுமல்லாது ஓதி பார்க்கிறது ரசூலுல்லாஹ் விரும்பிக்கிறாங்க. எல்லாம் ஒரு செய்தி சொல்லுவாங்க, முஸ்லிம்ல பதியப்பட்டிருக்கிறது. அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நாங்க ஜாஹிலியா காலத்துல ஓதி பார்ப்போம்.
எதுக்கு ஓதி பார்ப்போம் தெரியுமா? தேள் கடிச்சா ஓதி பார்ப்போம், தேள் கடிக்குது அதுக்கு ஓதி பார்ப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இஸ்லாம் வந்தாச்சு, நல்லா கவனிக்கணுமே, இஸ்லாம் வந்தாச்சு. அப்ப இஸ்லாத்துக்கு முன்னால ஓதி பார்த்தாங்கன்னா குர்ஆனை வச்சு ஓதி பார்க்கல, அவங்க வேற எதையோ ஓதி பார்த்திக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததோட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஜாஹிலியா காலத்துல தேள் கடிச்சா நாங்க என்ன தெரியுமா செய்வோம்? ஓதி பார்ப்போம், ஓதி பார்த்தா எங்களுக்கு குணமாகுதுன்னாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஅரிது அலைய ருகாக்கும், நீங்க ஓதி பார்க்கறது எனக்கிட்ட ஓதி காட்டுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ ஓதி காட்டுறேன்னா குர்ஆன் அல்ல, இப்ப என்ன குர்ஆன் வாரத்துக்கு முன்னாலே இருந்து ஓதி பார்க்கறாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல இருக்குது. உடனே அவங்க வந்தாங்க, ஓதி காட்டினாங்க ஃபுல்லா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொன்னாங்க, இதுல எந்த இணையும் அல்லாஹ்வுக்கு இல்லை, தொடர்ந்து செய்யுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொடர்ந்து செய்யுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது இப்படித்தான் இது ஓதி பார்க்கறதுன்றது. இப்ப நம்பாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. பச்சை பொய்யெல்லாம் செய்யறான் அவன். ஓதி பார்க்கிற பேர்ல, தலசமாத்தன்ற பேர்ல செய்யற ஒரு அநியாயம். அப்பா திடீரெண்டு வாரம் உங்க வீட்டுல 300 ஜின் இருக்கு, இவன் கடகடன்னு நடுங்கிறான். ஒரு ஜின்னும் இல்லடா, சும்மா பயப்படாத, இந்த பாரு உன்னை பின்னால 30 ஜின் இருக்குது. இவன் பின்ன பார்த்தா ஒண்ணுமே இல்லை, எல்லாம் வைத்தியம். இப்ப லைசன் இல்லாத டாக்டர் மாதிரி வைத்தியர்கள் தான். அவங்கள பிடிக்கவும் முடியாது, ஜெயில போடவும் முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. அதால என்ன தெரியுமா, எனக்கு உண்மையான ட்ரீட்மெண்ட்டை நம்பர் இல்லை. ஒரு இடத்துல ஒருத்தன் சொன்னா, உங்களோட வீட்டுல காணியில பெரிய போத்தல் ஒன்று புதைச்சிக்க வேண்டாம். அப்ப என்ன, எப்ப புதைச்சிக்க ஹசரத்? நான் எடுப்பேன், யாரும் கிட்ட வரக்கூடாதுண்டாம். சரி வா, கூலிய தோண்டிட்டார். தோண்டி உள்ள இறங்கி போத்தலை எடுத்துருச்சுன்னா கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னால புதைச்சிக்குது. 100 வருஷத்துக்கு முன்னால சாமனை புதைச்சிக்கு. அதுதான் உங்களோட பிசினஸ் அப்படியே படுக்குது. உள்ளக்கு ஸ்கூலுக்கு போயலாம், அது செய்யலாம், இது செய்யலான்னு. போத்தல் அடிப்பக்கத்தை பார்த்தா அதுல போட்டிக்கிறான் 2005 ஏதோ ஒன்று போட்டிக்காம அதுல. அப்ப 2000ஆம் ஆண்டு அதை தயாரிச்சு 2005ல எக்ஸ்பயர் ஆகுது. அப்ப போத்தல் 2005 உள்ளது, ஆனா புதைச்சப்பயாம் 100. இந்த மாதிரி கள்ளப்பயல் ஒழிக்கிறதுனால உண்மையான இந்த ட்ரீட்மெண்ட் இருக்கிற இந்த வைத்தியம் பார்க்கிறது, வைத்தியம் பார்க்கிறது உண்மை, ஓதி பார்க்கிறது உண்மை, துவா கட்டுறது அந்த துவாவுல கூட சிறுக்கு இல்லாமல் குர்ஆனுடைய ஆயத்துகள் துஆக்கள் இருந்தா அது எந்த சிறுக்கும் இல்லை, ஒரு காலம் ஈமான் போகாது. ஒரு சஹாபி தாண்ட பிள்ளைகளை கழுத்துல கட்டி தொங்க விட்டான். இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனால தான் அசிங்கங்க, வேற ஒன்றும் இல்ல. அதனால நம்ப முடியல. செலவு இறக்குறான், இறக்கி போட்டு சொல்றான் எப்படியுமே 5 லட்சம் செலவாகும். 5 லட்சம் அறுக்கிற அருவே, இனிமேல ஜின்னோடே காலத்தை கழிக்கிறேன், நான் ஜின்னோடே இருக்கிறேன், பரவாயில்ல, ஓண்ட பக்கம் மட்டும் நான் வரமாட்டேன். இந்த மாதிரி ஆள். நான் இங்கே சொல்ல காரணம் என்ன தெரியுமா? இது மெயினா கொஞ்சம் எங்கட சுன்னத்து வல் ஜமாத் பக்கத்தில் இருக்கிறவங்க சில பேர் இந்த வேலையை பாக்கு, அதனாலதான் நான் சொல்லு ஹக்கா செய்யுங்க, மாத்தமா செய்வேனா அல்லாட்ட பதில் சொல்லணும். பொய்ய ஏமாத்தி அப்படி ஏமாத்துறதாக இருந்தா கட்டாயமாக அல்லாட்ட பதில் சொல்லணும் நீங்க.
அதுல நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் எனக்கு வேலை இல்லை. நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க. சில தங்கள்மாரு சுபஹானல்லாஹ், ஒரு பைசா வாங்காம உனக்கு என்ன நோய் என்ன பிரச்சனைன்றதை தெளிவா சொல்றாங்க. ஒரு தங்கள்கிட்ட நான் கேட்கும் போது சொன்னேன், உன்னோட வயித்துக்குள்ள ஏதோ இருக்குதுன்னு தங்கள் சொல்லிட்டாங்க. யார் எனக்கு தந்த தங்கள் அப்படின்னு. சில டைம்ல நீயே உனக்கு கொடுத்துருப்ப அப்படின்னா, அது எப்படிடா நானே எனக்கு செஞ்சு கொள்வது? சில டைம்ல சாப்பாடுகள் ஜீரணமாகாத சாப்பாடுகள் இருக்கிறே, அதை திண்டு அதை அப்படியே ஜீரணமாக ஆட்டி வயித்துக்குள்ள அப்படியே இருக்குமாம் அது. இப்ப சூனியத்தை நீ தான் செஞ்சு விட்டிக்க உனக்கு இல்லையா? அதெல்லாம் என்ன செஞ்சு இங்க மொத்தம் கிடைச்சா உன்னை வயித்துல பெரிய சாமன் உண்டிக்க பெரிய தவளை உண்டிக்கிற அப்படி இப்படியான்னு பெரிய வண்டி ஓட்டுவான். அந்த போத்துக்குள்ள போகல. நான் சொல்ல வாரேன் என்ன தெரியுமா? ஹக்கை ஹக்காக சரியாக புரிஞ்சு கொள்ளணும். அதனாலதான் நான் சொல்ல வாரது, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓதி பார்த்தார்கள் மட்டுமல்லாது, ஓதி பார்க்கிறது அனுமதி கொடுத்தாங்க மட்டுமல்லாது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க, நீங்க ஓதி பார்க்கிறது குர்ஆனாக ஹதீஸாக இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. ஜாஹிலியா காலத்துல ஓதி பார்த்ததை கூட இதுல இணை இல்ல, இதுல ஷிர்க் இல்ல, செய்ங்கோண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி பார்த்து மீக்கிறாங்க, ஓதி பார்க்கிறதுக்கு அனுமதி கொடுத்து மீக்கிறாங்க. அப்ப நோய் வந்தால் ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டுமோ அத்தகைய வேலைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகிய முறையில நமக்கு சொல்லி தந்தாங்க. மட்டுமல்லாது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சையதுனா ஹசன் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்களுக்கு ஓதி பார்த்திருக்கிறாங்க. குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி தான் பேர பிள்ளைகளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி ஊதுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஓதி பார்க்கிறது என்பது பெருமானாருடைய ட்ரீட்மெண்ட்டுகள்ல மருந்துகள்ல உள்ள ஒன்று.